நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அறிமுக கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி சிறப்புரையாற்றிய அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
எவ்வளவு பெரிய கட்சி நம்முடைய கட்சி, உலகத்திலேயே ஏழாவது கட்சி, இந்தியாவில பெரிய கட்சி, தமிழ்நாட்டுல பெரிய கட்சி. நம்ம திமுகவே போட்டி போட முடியாது. அப்படி எப்படி பாரதிய ஜனதா கட்சி போட்டி போட முடியும்? பாரதிய கட்சி அங்க பெரிய ஆளா இருக்கலாம் மத்தியில், அது இல்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் அவங்க அப்படிதான். ஆகவே நமக்கு திமுக தான் போட்டி. ஆனா பெரிய கட்சி நம்ம தான். இந்த அவிநாசி தொகுதி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கோட்டை, அம்மாவுடைய கோட்டை இல்லையா இந்த தொகுதி. இப்போ அந்த தனபால் அவர்களே ஐம்பதாயிரம் வாக்கு வெற்றி பெற செய்திருக்கீங்க. ஆகவே இந்த தொகுதியில மட்டும் அதிகமான திட்டங்கள், குறிப்பா ஒரே ஒரு திட்டம், முக்கியமான திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொடுத்தவர் எடப்பாடியார். எடப்பாடியாருக்காக இந்த அதிமுக உங்களுக்கு கொடுத்தது. அதிமுகக்காக, இந்த கட்சிக்காக நம்முடைய ஆட்சி இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. அதுக்காகவாது லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு ஒரு லட்சம் வித்தியாசம் வரணும், உங்களால முடியும். அத்தனை வாக்குகளும் இரட்டை சின்னத்துக்கு தான் வர வேண்டும். இன்னும் அவன் செஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தாலுகா ஆபீஸ், கல்லூரி, அத்திக்கடவு திட்டம், சாலைகள், பாலங்கள் சொல்லிட்டே போலாம். அதே போல பசுமை வீடு திட்டம், ஏழைகளுக்கு வீடு கட்டும் திட்டம், இதெல்லாம் திமுக நிறுத்திட்டாங்க. இத்தனை திட்டங்கள் சொல்லிட்டு நம்ம ஓட்டு கேட்கிறோம். திமுக வேட்பாளர் வந்து ஏதாவது ஒரு திட்டம் நான் கொண்டு வந்து சொல்ல சொல்லுங்க. மூணு வருஷம் திமுக ஆட்சி வந்து ஏதோ ஒரு திட்டம் வந்து கொண்டு சொல்ல சொல்லுங்க. எதுவுமே செய்யல, மூணு வருஷத்தை முடிச்சிட்டாங்க. எந்த திட்டம் தராமல் இன்னைக்கு திமுக. அது மட்டுமல்ல, இன்னைக்கு திமுக தேர்தல் அறிக்கை போட்டிருக்காங்க பாராளுமன்றத்துக்கு. இவங்களே போய் பாரத பிரதமர் உட்கார மாதிரி போட்டிருக்காங்க திமுக தேர்தல் அறிக்கை. அத்தனை பொய் பொய்யா போட்டிருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்து ஒண்ணுமே உருப்படியாக நிறைவேற்றல. பொய்யை மட்டும் பண்ணுவாங்க. திமுக முப்பத்தெட்டு எம்பி இருக்காங்க. இந்த எம்பியோட சேர்த்து முப்பத்தெட்டு எம்பி அஞ்சு வருஷமா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்ப வந்து எனக்கு தேர்தல் வரும்போது சுத்தி சுத்தி வர்றாங்க. என்ன பண்ணுனாங்க? நம்முடைய முப்பத்தி ஏழு எம்பி இருந்தா ரெண்டாயிரத்தி பதினாலுல காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கவில்லை. அப்ப கூட்டணி இருந்தாங்க கூட நம்ம அடிமைன்னு சொல்றாங்க. இருபத்தி ரெண்டு நாட்கள் நம்ம நாடாளுமன்றத்தை முடக்கணும் மத்தியில நம்ம எம்பிஎல் காவிரி மேலாண்மை வாரியம் அமைந்தது. ஆகவே இன்னைக்கு முப்பத்தி எட்டு எம்பி வேஸ்டா இருக்காங்க. திமுக மக்கள் வாக்களிக்க தயாராக. அது மட்டுமல்ல, சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு, இதெல்லாம் பண்ணிட்டு திமுக ஓட்டு கேட்டாரு. ஒண்ணுமே செய்யல மூணு வருஷத்துல, கடுமையான விலை உயர்வு. அதே போல திமுக ஓட்டு போடக்கூடிய அரசு ஊழியர், டீச்சர்ஸ், ஆசிரியர் பெருமக்கள் இந்த தலைவர் என்ன சொல்றாங்க? இந்த ஆட்சியே இருக்கக்கூடாது, போகணும், எடப்பாடி முதலமைச்சர் வரணும்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க நம்ம ஆகவே பாத்தீங்கன்னா இன்றைக்கு எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வருவார். இந்த அவிநாசி தொகுதிக்கு மூணு வருஷமா திமுக செய்யல, மீண்டும் நாங்கள் வந்து எடப்பாடி முதலமைச்சர் வருவார், மீண்டும் எத்தனை திட்டங்களை கொண்டு வருவோம். ஆகவே அதுக்கு அச்சாரமாக நாடாளுமன்ற தேர்தல் வருது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல். நீங்க எல்லாம் நமக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு ஒதுக்கி வச்சுட்டு ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக பணியாற்ற வேண்டும். இந்த கட்சி அதிமுக கட்சி இவ்வளவு பெரிய கட்சி, மிகப்பெரிய கட்சி. இந்த கட்சியோட வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன். எடப்பாடி தலைமையில கூட்டணி, கூட்டணி கட்சிக்காரன் அனுசரிச்சு போனோம், நம்ம தலைமையில கூட்டணி. அது மட்டுமல்ல, இந்த கட்சி நமக்கு எத்தனை பதவி கொடுத்திருக்குது. பிறகு எம்ஜிஆர் காலத்தில் ஒரு கிளை செயலாளராக, ஒரு பிரதி அவர்களுக்கு கடுமையான போட்டி இருக்கு, பெட்டி வைப்பாங்க, மூத்தவர்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இந்த கட்சியின் கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பல்வேறு பொறுப்புகள், சார்படி பொறுப்பு, பல்வேறு பொறுப்புகளை கொடுத்திருக்குது, நமக்கெல்லாம் கொடுத்திருக்குது. மந்திரி ஆகியிருக்காங்க, எம்எல்ஏ ஆகியிருக்காங்க, எம்பி ஆகியிருக்காங்க. இதெல்லாம் கொடுத்தது இந்த கட்சி அதிமுக. இந்த கட்சிக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும். அது மட்டுமல்ல, புறத்தில் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த போது உள்ளாட்சி பிரதிநிதி ஒரு லட்சம் பேர் உருவாக்குனாங்க. பெரிய கூட்டணி இருந்தது. ஆனா உள்ளாட்சியில மட்டும் தனியா நின்னோம். ஒரு லட்சம் பேருக்கு பச்சைகள் கையெழுத்து போற வாய்ப்பை உருவாக்கி மேயர் தலைவராக, பேரூராட்சி தலைவராக, ஊராட்சி தலைவராக உருவாக்கியவர் அம்மா அவர்கள், அதிமுக.